கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா வெயிட் குறையுமா? இது உண்மையிலே சுகரை குறைக்குமா? கேன்சர் பேஷண்ட்டுக்கு இந்த அரிசியை கொடுக்கலாமா? விலை இவ்வளோ இருக்கப்பையும் இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணணுமா? வணக்கம், நான் உங்கள் டாக்டர் அருண். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா வெயிட் குறையுமான்னு.
இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
இந்த அரிசி வெயிட்டை குறைக்குமா குறைக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நார்மலாக நம்ம உடம்புல எப்படி வெயிட் அதிகமாகுது, அதே மாதிரி எப்படி வெயிட்டு குறையுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு வேளை சாப்பாடு சாப்பிடும் போதும் அந்த சாப்பாட்லேருந்து நமக்கு கிடைக்கிறது எனர்ஜி, அதை கலோரின்னு சொல்லலாம். நம்ம தேவைக்கு அதிகமாக சாப்பிடும்போது நம்மளோட வெயிட் அதிகமாகும். அதே மாதிரி தேவைக்கு கம்மியாக சாப்பிடும்போது நம்மளோட வெயிட் கம்மியாகும். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான கலோரியை விட அதிகமாக சாப்பிடும்போது வெயிட் ஏறப்போகுது, தேவையான கலோரியை விட கம்மியாக சாப்பிடும்போது வெயிட்டு குறைய போகுது. இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ கலோரி தேவைங்கிறத நம்ம முதல்ல எப்படி தெரிஞ்சுக்கிறது? சிம்பிளாக கூகுளில் போயிட்டு கலோரி கால்குலேட்டர்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் நிறைய லிங்க் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு லிங்க்கை ஓப்பன் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு இப்போ என்னோட டீட்டெயில் இதில் ஃபில் பண்ணலாம். இதில் நான் மெட்ரிக் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் என்னோட வயசு, ஹைட்டு, வெயிட்டு இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கடைசியாக நான் எந்த மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் இதில் கொடுக்கணும். நான் வாரத்தில் அஞ்சுலேருந்து ஆறு முறை எக்ஸசைஸ் பண்ணுறேன். அதனால் exercise four to five times per வீக்குங்கிற ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை கால்குலேட் பண்ணோம்னா இதில் இந்த மாதிரி ஒரு அளவு நமக்கு வரும். இப்போ இந்த மெயின்டெனன்ஸ் கலோரின்ற ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு, ஒரு ரவுண்டாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி அறநூறுன்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு கலோரி நான் சாப்பிடும்போது என் வெயிட்டு ஏறவும் செய்யாது, அதே மாதிரி குறையவும் செய்யாது. இப்போ நான் இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு கலோரிக்கு கம்மியாக சாப்பிடும்போது என் வெயிட்டு குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி அறநூறு கலோரிக்கு மேலே சாப்பிடும்போது என் வெயிட்டு கூட ஆரம்பிக்கும். என்னடா இவன் கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா வெயிட்டு குறையுமா குறையாதான்னு கேட்டால் நீ என்ன மேக்ஸ் கிளாஸ் எடுக்கிறேன்னு என்னை கேட்காதீங்க. நார்மலாக எப்படி வெயிட் அதிகமாகுது குறையுதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாதான் இந்த அரிசியை சாப்பிட்டா வெயிட்டு குறையுமா குறையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு வேளை கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டுட்டு மற்ற ரெண்டு வேளை நூடுல்ஸு, பரோட்டா, பிரியாணின்னு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்போ கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றது வெயிட்டு குறைக்குமான்னு கேட்டால்,
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அப்போ நம்ம வெயிட்டு குறையணும்னா இது ஒரு வேளை சாப்பாட்டை சார்ந்தது இல்லை, மீதம் உள்ள ரெண்டு வேளையும் நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறத பொறுத்து தான் நம்ம வெயிட்டு குறையுமா அதிகமாகுமாங்கிறதே இருக்குது. நீங்கள் வெயிட்டை குறைக்கிறதுக்காக இந்த அரிசி எடுத்துக்கணும்னு நினச்சா அதுக்கு பதிலாக ஒரு இரநூறு கிராம் காய்கறியோ இல்லை பழத்தையோ நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இட்லி, தோசை, சாதத்தை சாப்பிடும்போது உங்கள் வயிறும் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து வர்ற கலோரியோட அளவும் கம்மியாக இருக்கும். அடுத்து இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றதுனால நம்மளோட சுகர் லெவலை இது குறைக்குமாங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுதான் கிளைசிமிக் இண்டெக்ஸ். இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை வச்சு தான் எவ்வளோ வேகமாக ரத்தத்தில் சுகரை அதிகப்படுத்துதுன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை பொறுத்த வரையும் ஒரு மூணு அளவு இருக்கு. கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தஞ்சுக்கு கீழே உள்ள உணவெல்லாம் ரத்தத்தில் அந்த அளவு சுகரை அதிகப்படுத்தாது. அதுவே கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள உணவெல்லாம் ரத்தத்தில் சுகரை கொஞ்சம் அதிகப்படுத்தும். ஆனால் கிளைசிமிக் இண்டெக்ஸ் எழுபதுக்கு மேலே உள்ள உணவெல்லாம் ரத்தத்தில் சுகரை ரொம்ப ரொம்ப வேகமாக அதிகப்படுத்தும். கருப்பு கவுனி அரிசியோட கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிறது நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி மூணுக்குள்ளே இருக்குது. அப்போ இது கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தஞ்சுக்கு கீழே வர்றதுனால தாராளமாக அதை சுகர் பேஷண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்குன்னு எவ்வளோ வேணால் சாப்பிட்லாமா? இதுக்கு தான் நீங்கள் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுதான் கிளைசிமிக் லோடு. கிளைசிமிக் லோடுங்கிறது நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் எந்த அளவு ரத்தத்தில் சர்க்கரையை அதிகப்படுத்துங்கிறது தான். உதாரணத்துக்கு பத்து பாயிண்ட் அதிகப்படுத்துமா இல்லை ஐம்பது பாயிண்ட் அதிகப்படுத்துமா அப்படிங்கிற அளவை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த கிளைசிமிக் லோடு. இதுலையும் கிளைசிமிக் இண்டெக்ஸில் சொன்ன மாதிரி ஒரு மூணு அளவு இருக்குது. கிளைசிமிக் லோடு பத்துக்கு கீழே உள்ள உணவுகள், இந்த வகையான உணவெல்லாம் ரத்தத்தில் சுகரை அந்த அளவு அதிகப்படுத்தாது. கிளைசிமிக் லோட் பத்துலேருந்து இருபது வரைக்கும் உள்ள உணவுகள், இந்த உணவெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது இதனால ரத்தத்தில் சுகரோட அளவு அதிகமாகும். அதுவே கிளைசிமிக் லோடு இருபதுக்கு மேலே உள்ள உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது ரத்தத்தில் சுகரோட அளவை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தும். ஒரு நூறு கிராம் கருப்பு கவுனி அரிசியோட கிளைசிமிக் லோடு என்னன்னு பார்த்தா கிட்டத்தட்ட பதினாலு கிட்ட வருது. கிளைசிமிக் லோட் பத்துக்கு மேலே உள்ள உணவு எல்லாமே சர்க்கரையை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. இந்த கருப்பு கவுனி அரிசியை குறைவா எடுத்துக்கிட்டா சுகர் லெவலை பெருசா பாதிக்காது. ஆனா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, முதல்ல சாம்பாரை ஊற்றி ஒரு ரவுண்டு சாப்பிடுவாங்க, ரெண்டாவது ரவுண்டு ரசத்தை ஊற்றி சாப்பிடுவாங்க, அடுத்து தயிரோ இல்லை மோரோ சேர்த்து மூணாவது ரவுண்டை முடிப்பாங்க.
ஏய், பாயசங்கடா.
இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கும் போது இதுவும் ரத்த சர்க்கரை அளவை அதிகப்படுத்தும். சாப்பாடு மூலியமா எப்படி தான் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு இரநூறு கிராம் காய்கறியை முதல்ல சாப்பிடுங்க. ரெண்டாவது விஷயம், புரத சத்து அதிகம் உள்ள உணவுகளான கொண்டக்கடலை, பச்சை பயிறு, பச்சை பட்டாணி, மீல் மேக்கர், முட்டை, அப்புறம் சிக்கன், இந்த மாதிரி உணவுப் பொருட்களை ரெண்டாவதாக சாப்பிட்டுட்டு கடைசியாக நீங்கள் விருப்பப்படுற இட்லியோ தோசையோ சாதமோ எது வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். முதல்ல காய்கறியும் அடுத்து புரத சத்து உள்ள உணவை சாப்பிடும் போது நம்மளோட வயிறு இப்போவே ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக இந்த மாவு சத்து உள்ள பொருட்களான இட்லி, தோசை, சாதம் இது கடைசியாக எடுத்துக்கும் போது உங்களால் அதிகமாகவும் எடுத்துக்க முடியாது. இப்படி சாப்பிடும்போது உங்களோட சுகர் லெவலை நல்லாவே குறைக்க முடியும். கடைசியாக இந்த அரிசி கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, மார்பக புற்றுநோய் உள்ள ஒரு நபருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அதே சமயத்தில் இந்த கருப்பு கவுனி அரிசியும் சேர்த்து கொடுக்கும்போது கேன்சர் வளர்ற வேகத்தை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுதுன்னு ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த கருப்பு கவுனி அரிசியில இருக்க ஆந்தோசயனின்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தான். சொல்ல போனா அரிசி கருப்பு நிறத்திலையும் ஒரு மாதிரி பிரவுன் கலர்லையும் இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஆந்தோசயனின்னு சொல்லப்படுற நிறமி தான். அப்ப இந்த ஆந்தோசயனின் வெறும் கருப்பு கவுனி அரிசியில மட்டும்தான் இருக்கா, வேற எதுலையும் இல்லையான்னு கேட்டா கத்திரிக்காயில இருக்கு, மாதுளம்பழத்தோட தோல்ல இருக்கு, பன்னீர் திராட்சையில இருக்கு.
ஆனால் இதுலெல்லாம் இருக்கிற ஆந்தோசைனினோட அளவு கருப்பு கவுனி அரிசியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மி. சரி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கு நம்ம கருப்பு கவுனி அரிசியில் உள்ள ஆந்தோசைனின் மட்டும்தான் எடுக்கணுமான்னு கேட்டால் அதுக்கு பதிலாக விட்டமின் சி அதிகம் இருக்க பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். இல்லை ஆரஞ்சு, சாத்துக்குடி இது மாதிரி பழங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனால் வாரத்துக்கு ஒவ்வொரு நேரத்தில் இருக்கிற பழங்களையும் காய்கறிகளையும் நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது அதில் கிடைக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகம், அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்க சத்துக்களும் அதிகம். இப்போ நீ முடிவா என்னதான் சொல்ல வரேன்னு கேட்டா, உங்களால கருப்பு கவுனி அரிசி வாங்கி பயன்படுத்த முடியும்னா தாராளமா நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். அது ஒரு நல்ல அரிசி மட்டும் இல்ல, மருத்துவ குணமும் இருக்கிற அரிசி. ஆனா என்னை யோசிக்க வைக்கிற ஒரே விஷயம் அதோட விலை தான். நான் பார்த்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூறு ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் வரையும் இருக்கு. இதை உங்களால வாங்க முடியாத சூழ்நிலை இருந்தா ஒவ்வொரு வேளை சாப்பாட்லையும் ஒரு இருநூறு கிராம் வேக வச்ச காய்கறியை முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி புரதம் அதிகம் உள்ள உணவுகளை நீங்க சேர்த்துக்கலாம். அரிசி அப்புறம் கோதுமை இதுலேருந்து வர்ற உணவுப் பொருட்களை நீங்கள் மூணாவதா, அதாவது கடைசியாக சாப்பிடும்போது கருப்பு கவுனி அரிசிலேருந்து கிடைக்கிற பெனிஃபிட்டில் ஒரு தொண்ணூறு சதவீதம் பெனிஃபிட்டை இதுலேருந்தே நம்மளால எடுத்துக்க முடியும். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரியலைன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு புரிஞ்சா ஒரு லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது இந்த மாதிரி வீடியோ வேணும்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க டாக்டர்.